திருப்பத்தூரில் பூட்டப்பட்ட பள்ளி கிணற்றில் பதினோராம் வகுப்பு மாணவன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பெற்றோரின் சம்மதத்துடன் பிரேத பரிசோதனை தொடங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செங்குட்டுவன் வழங்க கேட்கலாம். செங்குட்டுவன், வணக்கம். முழு தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னத்தம்பி. இவருடைய மகன் முகிலன். இவர் வந்து திருப்பத்தூர் பகுதியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பள்ளியான டொமினிக் சாவியோ பள்ளியில பதினோராம் வகுப்பு படிச்சு வராரு. இவர் வந்து கடந்த ஒன்னாம் தேதி இரவு முதல் காணாத சூழ்நிலையில பெற்றோர் வந்து புகார் கொடுக்கிறாங்க. புகாரின் பேரில் வந்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த நிலையில இன்று வந்து அந்த பள்ளியிலேயே பள்ளியின் வளாகத்திலேயே உள்ள ஒரு கிணற்றில் வந்து முகிலனுடைய சடலம் வந்து மிதப்பதை கண்டு போலீசார் வந்து போலீசாரும் பெற்றோர்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த நிலையில வந்து போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொள்றாங்க. முதல் கட்டமா வந்து விசாரணையில வந்து அந்த பள்ளியின் தாளாளரும் மற்றும் பள்ளி நிர்வாகமும் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப அவருடைய உறவினர்கள் வந்து முற்றுகை போராட்டம், சாலை மறியல் போன்ற பல்வேறு போராட்டங்களை நடத்தி வராங்க. இந்த சூழ்நிலையில குறைந்தபட்சம் சுமார் எட்டு மணி நேர போராட்டத்துக்கு போராட்டத்திற்கு பிறகு இன்று மாலை வந்து இந்த முகிலனுடைய பிரேத பரிசோதனை வந்து திருப்பத்தூர், அதாவது திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில நடக்குது. இந்த இந்த மருத்துவ இந்த இந்த பிரேத பரிசோதனை வந்து வேலூர் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் பாலாஜி மற்றும் பாலாஜி தலைமையிலான குழுவினர் வந்து பிரேத பரிசோதனைக்கு போயிட்டு ஐந்து பேர் கொண்ட குழு வந்து பிரேத பரிசோதனை இப்போ தற்போது நடந்து வராங்க. இதுல வந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போலீசார் வந்து அதிக அளவில் குவிக்கப்பட்டும் பொதுமக்களும் வந்து இந்த அரசு மருத்துவமனையில் முற்றுகையிட்டும் ஏராளமாக பரபரப்பாக காணப்படுகிறது. இந்த பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு இந்த முகிலின் உடல் எவ்வாறு அடக்கம் செய்யப்படும், இல்லை அதாவது கைது செய்த பிறகுதான் அடக்கம் செய்வார்களா, இல்லை இல்லை அதாவது என்ன நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்பது வந்து பொறுத்துதான் பார்க்க வேண்டும். அது அது அதுவரையில் வந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில முகிலோட உறவினர்களும் போலீசாரும் குவிக்கப்பட்டு பரபரப்பான சூழ்நிலையே காணப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி செங்குட்டுவன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல்
தவிர்க்க முடியாத மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.